Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.
ஜெகதீப் தங்கர் அவர்கள் இது சட்டவிரோதமான பேச்சு, இதயதுல்லாவினுடைய பேச்சு சட்டத்திற்கு விரோதம், இந்திய ஒற்றுமைக்கு விரோதம் என்று நிராகரித்தார். பெரியார் என்று குறிப்பிட்டது மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஏதோ பெரியார் பெயரை நீக்கினார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள், அது இல்லவே இல்லை. திமுகவில் இருக்கக்கூடிய குழப்பத்தை வெளியே கொண்டு வந்து விட்டது அந்த சர்ச்சைக்குரிய பேச்சு. ஈ வி ராமசுவாமி நாயக்கருடைய பேச்சு என்பது காஷ்மீர்காரனை எழுபது எண்பது வருடத்துக்கு முன்பாக பேசினார். அது சரிப்பட்டு வராது என்று தான் பல கருத்தாளர்கள் தெரிவிக்கிறார்கள். பல திமுக உறுப்பினர்களுக்கு இது ஒரு அதிர்ச்சி ஆகிவிட்டது, ஏன் இப்படி பேசுகிறார் என்று. ஆனால் பின்னணியில் தெரிய வந்தது, இதை எழுதி அனுப்பியது சென்னையிலிருந்து. இப்போ அந்த இந்தி கூட்டணியில் சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்கிறது. காரணம், இந்தி கூட்டணி என்பது குறை பிரசவம், அரை குழந்தை, அது முழு குழந்தை அல்ல. பெயர் கிடையாது, உருவம் கிடையாது, யார் தலைவர் கிடையாது, ஏதோ ஒரு குழந்தை, அது செத்து போச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டுமென்றே கோமூத்திரம், பசுமூத்திரம், இந்த மாதிரி ஆர்டிகல் த்ரீ செவன்டி பற்றி எல்லாம் ஒரு கலகலப்பான சலசலப்பான பேச்சை உருவாக்கி இந்தி கூட்டணியில் ஒரு விரோதத்தை கிளப்பி விடுகிறார்களோ என்ற அச்சம் சில தலைவர்களுக்கு வந்துவிட்டது. ரெண்டு மாநில அரசாங்கங்களே அவர்கள் கோட்டை விட்டார்களே பாஜகவிடம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் ஏன் விட்டார்கள்? தயாநிதி மாறன் சனாதன தர்மத்தை பற்றி பேசியது வட இந்தியாவில் அதை பூதாகாரமாக்கி விட்டார்கள் பாஜகவினர். திமுகவினால் தான் காங்கிரஸ் தோல்வியுற்றது என்ற ஒரு கட்டமைப்பு.
தேர்தலை சந்திச்சுட்டு வராங்க. இந்த சமயத்துல காங்கிரஸ் வந்து நீங்க சொல்ற மாதிரி திமுகவுடைய கூட்டணியில இருந்து வெளியேறுது அப்படின்ற பட்சத்துல இந்த தேர்தல்ல காங்கிரஸ் தானே சார் மிகப்பெரிய அடி விழும்.
ஆமா, காங்கிரஸ் வட இந்தியாவில தலைமை இல்லைங்க. மல்லிகார்ஜுன் கார்கே யாருன்னு கேட்கிறாங்க, ராகுல் காந்தி ஊதி விட்டாங்க, நீங்க வேற. மு க ஸ்டாலினுக்கு நான்கு பக்கத்திலிருந்து அழுத்தம். ஒன்று இயற்கை சீற்றம், இன்னொன்று வந்து பொலிட்டிக்கலா காங்கிரஸ் செய்வது, மற்றொன்று திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் அதிமுக காங்கிரஸ் உறவை வலுப்படுத்தலாமா என்று ஒரு சதி திட்டம் போடுவது திமுகவிற்கு எதிராக. அதெல்லாம் தெரிஞ்சுதான் இருக்கார் அவர். காங்கிரஸ் தான் இப்போ ஒன்னே ஒண்ணு, சோனியா காந்தி அம்மையார் சென்ற மாதம் சென்னைக்கு வந்திருந்த பொழுது பிரியங்காவுடன் சத்தியமூர்த்தி பவனில் காங்கிரஸ்காரர்களிடம் பேசும் பொழுது ஓப்பனாக சொன்னார் சோனியா காந்தி அம்மையார், தமிழகத்தில் பாஜக வளர்ந்து வருகிறது, அண்ணாமலை சுற்றுப்பயணம் செய்கிறார், நாங்க நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க.
சார் வணக்கம்.
நமஸ்கார் நமஸ்கார்.
என்ன சார் பாராளுமன்றமே ரொம்ப பரபரப்பா இருக்கு போலயே.
பாராளுமன்றம் எப்பவுமே பரபரப்பாகத்தான் இருக்கும். அதுவும் புது பாராளுமன்றம் நரேந்திர மோடியால் கட்டப்பட்டது என்றால் எதிர்கட்சிகள் எல்லாம் எண்ணெயில் கொதிக்கிற எண்ணெயில் அப்பளம் போல் பட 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 என்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. குறிப்பாக மூன்று மாநிலங்களில் பாஜக வெற்றி பெற்ற பிறகு காங்கிரசிற்கு மூக்கொடப்பு கட், மூக்கு கட், நாக்கு கட், நோஸ் கட், எழுந்துக்க முடியாது. இனிமேல் காங்கிரஸ் செத்து போச்சு வட இந்தியாவில்.
சார், இப்போ நேற்று பாராளுமன்றத்துல நடந்த ஒரு விவாதம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை பொருளா மாறியது. அதுதான் இப்போ உங்ககிட்ட நான் வைக்க போற முதல் கேள்வின்னு உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும். ஆஹ் எம் எம் அப்துல்லா அவர்களுடைய பேச்சு சர்ச்சையாகும்னு தெரிஞ்சு அவர் பேசினாரா, இல்ல இந்த வாக்கியத்தை குறிப்பிடணும்னு சொல்லி அவர் பேசினாரா சார்?
யா எஸ்
ஏன்னா நீங்க பாராளுமன்றத்துலதான் இருந்திருப்பீங்க இது நடக்கும்போது.
ஆமா,
என்ன சார் நடந்துச்சாங்க
அவர் துணை ஜனாதிபதியும் ராஜ்யசபாவினுடைய தலைவருமான ஜெகதீப் தங்கர் அவர்கள் இது சட்டவிரோதமான பேச்சு, இதயதுல்லாவினுடைய பேச்சு சட்டத்திற்கு விரோதம், இந்திய ஒற்றுமைக்கு விரோதம் என்று நிராகரித்தார். பெரியார் என்று குறிப்பிட்டது ஏதோ மு கருணாநிதி சாரி மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஏதோ பெரியார் பெயரை நீக்கினார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். அது இல்லவே இல்லை. பெரியார் என்ற பெயரை இவர் குறிப்பிட்டாரே தவிர திமுக உறுப்பினர் அப்துல்லா, அது சர்ச்சையாகிவிட்டது. நிர்மலா சீதாராமன், அமித்ஷா போன்ற சீனியர் மந்திரிகள் எல்லாரும் இவர் பேசியதை தடுத்தார்கள். பேசியது இந்திய சட்டத்திற்கு விரோதமாக பேசியிருக்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகு அதற்கு மேலாக ஏன் பேச வேண்டும் என்று துணை ஜனாதிபதியும் சபாநாயகருமான ஜெகதீப் தங்கர், ராஜ்யசபா தலைவரான ஜெகதீப் தங்கர் பேசினார். இதை வேண்டுமென்றே இதை பேசியதாகத்தான் பலர் சொல்லுகிறார்கள். திமுகவில் இருக்கக்கூடிய குழப்பத்தை வெளியே கொண்டு வந்து விட்டது அந்த சர்ச்சைக்குரிய பேச்சு. ஈ வி ராமசுவாமி நாயக்கருடைய பேச்சு என்பது காஷ்மீர்காரனை எழுபது எண்பது வருடத்துக்கு முன்பாக பேசினார். அது இந்நிலையில் சரிப்பட்டு வராது என்று தான் பல கருத்தாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அதை தெரியாதோ தெரியாமலோ பல திமுக உறுப்பினர்களுக்கு இது ஒரு அதிர்ச்சி ஆகிவிட்டது, ஏன் இப்படி பேசுகிறார் என்று. ஆனால் பின்னணியில் தெரிய வந்தது, இதை எழுதி அனுப்பியது சென்னையிலிருந்து யாரோ எழுதி அனுப்பியதைத்தான் அவர் படித்து விட்டார் என்று பின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மணிமாறன்,
சார்? இந்த தருணத்துல அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்ட ஒரு கேள்வி ரொம்பவே முக்கியமானதா இருக்கு. அவர் காங்கிரஸ் கட்சிக்காரர்களை நோக்கி, ஆஹ் பாருங்க அவர் சொல்றதை நீங்க ஏத்துக்கிறீங்களா, காங்கிரஸ் என்ன ஸ்டாண்ட்ல இருக்கு, நீங்க சொல்லுங்க அவர்கிட்ட அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. காங்கிரஸ் வந்து நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது அவர் பேசுனதுக்கு அகைன்ஸ்டா இருக்க மாதிரி தானே இருக்கு.
காங்கிரஸ் எதிர்த்து ஜெயராம் ரமேஷ் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அது காணொலியில் இருக்கவே இருக்கிறது. ஜெயராம் ரமேஷ் ஈ வி ராமசுவாமி நாயக்கருடைய கருத்தை காங்கிரஸ் ஏற்காது என்று சொல்லிவிட்டார். அதையும் தவிர திராவிட முன்னேற்ற கழக இன்னும் உறுப்பினர் இதயதுல்லா அவர்கள் பேசியதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று கூட காங்கிரஸ் திக்விஜய் சிங் போன்றவர்கள் எல்லாம் குறிப்பிட்டார்கள். ஆனால் மல்லிகார்ஜுன் கர்கேயோ வழ வழ கொழ கொழ என்று வெண்டைக்காயினுடைய ஒரு கறி பண்ணுவாங்களே அந்த மாதிரி கொழ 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 வழ வழ பேசி விட்டார். அவர் திமுக சாதிக்கவில்லை, எதிர்க்கவும் இல்லை. காரணம், திமுக என்ற எம்பிக்கள் இந்த முறை நாடாளுமன்றத்தில் வேண்டுமென்றே சில சர்ச்சைகளை கிளப்பினார்கள். காங்கிரசிலிருந்து வெளிவருகிறார்களோ என்ற அச்சம் கூட சில காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கு வந்துவிட்டது. ஏன் இப்படி தேசத்திற்கு விரோதமான பேச்சை நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும்? அதை ஏன் துணை ஜனாதிபதியும் தலைவருமான ஜெகதீப் தங்கர் நிராகரிக்க வேண்டும், நீக்க வேண்டும்? இதையெல்லாம் ஒரு புதிராகத்தான் இருக்கிறது.
இந்த ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பேசப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உதயநிதி அவர்களுடைய சர்ச்சை கருத்து தமிழகத்துல எதிரொலிக்குதோ இல்லையோ, இந்த அஞ்சு மாநில சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா எதிரொலிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
நானே உங்ககிட்ட பேசும்போது சொன்னேனே, நானே உங்ககிட்ட சொன்னேனே, நானே மணிமாறன் பேசும்போது
அப்பவுமே அப்பவுமே இந்த ஐஎன்டிஏ கூட்டணியில இது எதிரொலிக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சில சர்ச்சைகளும் அந்த கூட்டணிக்குள்ள எழுந்தது. இப்ப அதே போல நாடாளுமன்றத்துல இப்படி ஒரு வாக்கியத்தை அவர் முன் வச்சிருக்காருல்ல சார்.
இப்போ இருக்கு, இப்போ இருக்குது அது. இப்போ அந்த இந்தி கூட்டணியில் சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்கிறது. காரணம், இந்தி கூட்டணி என்பது குறை பிரசவம், அரை குழந்தை, அது முழு குழந்தை அல்ல. பெயர் கிடையாது, உருவம் கிடையாது, யார் தலைவர் கிடையாது, ஏதோ ஒரு குழந்தை, அதற்கு முடிசூட்டா குழந்தை, அவ்வளவுதானே. தலைவரே இல்லவே இல்லைங்களே. இன்னும் மணிமாறன், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து நாடாளுமன்ற தேர்தல்கள் எத்தனை நடந்ததோ, தமிழக சட்டமன்ற தேர்தல்கள் எத்தனை நடந்ததோ அத்தனைக்கும் சில தொலைக்காட்சிகளில் ஆலோசகராக அதை அலசி இருக்கிறேன். ஆனால் இன்னும் இரண்டே மாதங்கள் தான் இருக்கின்றன நாடாளுமன்ற தேர்தலுக்கு மணிமாறன். இந்த ரெண்டு மாசத்துல அவங்க என்ன கூட்டணி வச்சுட்டு போறாங்க, எப்படி பேசுவாங்க, யாரோட பேசுவாங்க? இப்போ வந்து தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகள் பாண்டிச்சேரி உள்பட என்றால் காங்கிரசிற்கு எவ்வளவு தர வேண்டும்? தமிழ்நாட்டில் தான் இந்தி கூட்டணி கிடையாது. இந்தி கூட்டணி என்றால் அதில் பற்பல அங்கங்கள் வைக்கக்கூடிய மற்ற கட்சிகள் என்ன, திராவிட முன்னேற்ற கழகம் திரிணாமுல் காங்கிரசுக்கும் நிதிஷ்குமார் மம்தா பானர்ஜிக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் தமிழகத்தில் சீட் கொடுக்க போறாரா? இல்லவே இல்லை. தமிழர்களுக்குத்தான் சீட்டு கொடுக்க போகிறார். அப்படி இந்தி கூட்டணி எதற்கு பெயர் வைக்க வேண்டும்? அதை வைத்துக் கொண்டு அகிலேஷ் யாதவ் வெளியே கிளம்பிட்டார். கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் வெளியே போயிடுச்சு. மம்தா பானர்ஜி சொல்றாங்க இந்த தேதியை மாத்திருங்கன்னுட்டு. மூணு முறை மாற்றப்பட்டது அந்த தேதிகள். அவர்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை
ஏற்கனவே நிறைய ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்றீங்க. ஏற்கனவே நிறைய குழப்பங்கள் அந்த கூட்டணிக்குள்ள ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இப்போ இந்த ஐந்து மாநில முடிவுகளுக்கு பிறகு அது இன்னும் வலுப்பெற்று இருக்கு.
அது அது செத்து போச்சு. இந்தி கூட்டணி என்பது மரணம் அடைந்து விட்டது. அதுக்கு மேல் தலை தூக்காது, தலை தூக்காது. என்ன இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்குங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு. டிசம்பர் பாதி நாள் போயிடுச்சு, பதினஞ்சு தேதி ஆயிடுச்சு. இன்னைக்கு பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, இன்னும் அவங்க பத்தொன்பதாம் தேதி மீட்டிங் வச்சிருக்காங்க. அதுல சண்டை போடுவாங்க. நிதிஷ்குமார் தன்னை அமைப்பாளராக்கவில்லை என்றால் நான் வெளியேறுவேன் என்று சொல்லுகிறார். அதில் தலைவர் யார்? சோனியா காந்தி. திருப்பியும் அது old wine in new bottle அப்படித்தானே வரப்போகுது. எதை புதியன புகுதலும் பழையன கழிதலும் அந்த மாதிரி நிலைமை தானே கொண்டு விட்டாங்க. ஸோ வர வர அந்த டைம் இல்லாத ஃபேக்டர் ஒன்று, மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டுமென்றே கோமூத்திரம் பசுமூத்திரம் இந்த மாதிரி ஆர்டிகல் த்ரீ செவன்டி பற்றி எல்லாம் ஒரு கலகலப்பான சலசலப்பான பேச்சை உருவாக்கி இந்தி கூட்டணியில் ஒரு விரோதத்தை கிளப்பி விடுகிறார்களோ என்ற அச்சம் சில தலைவர்களுக்கு வந்துவிட்டது மணிமாறன்.
நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இந்த ஐஎன்டிஐஏ கூட்டணி வந்து உடையறதுக்கான முக்கிய காரணம் திமுகவா இருக்குமோ?
அப்படி எடுத்துக்கொள்ளலாம். திமுகவை விட அகிலேஷ் யாதவ் தான் முக்கிய காரணம். அகிலேஷ் யாதவ் சொல்லிவிட்டார், காங்கிரஸ் என்பது மறந்து விட்டது, மறைந்து விட்டது. மாயாவதி அவர்கள் சொல்லிவிட்டார்கள் காங்கிரசிற்கு தவசம் செய்ய வேண்டும் என்று. வட இந்தியாவில் காங்கிரஸ் இல்லவே இல்லைங்க. பாருங்க, வழிச்சுட்டு போயிடுச்சு பாருங்க. ரெண்டு மாநில அரசாங்கங்களே அவர்கள் கோட்டை விட்டார்களே பாஜகவிடம். ராஜஸ்தான், சத்தீஸ்கர் ஏன் விட்டார்கள்? அவர்களுடைய உள்ள குழப்பம், ராகுல் காந்தியினுடைய அயல் நாட்டு பிரயாணங்கள், ராகுல் காந்தி வராதே என்று சொன்னது கமல்நாத் சொல்லிவிட்டார். தயாநிதி மாறன் சனாதன தர்மத்தை பற்றி பேசியது வட இந்தியாவில் அதை பூதாகாரமாக்கி விட்டார்கள் பாஜகவினர். அதனால் காங்கிரஸ் தோல்வியுற்றது, திமுகவினால் தான் காங்கிரஸ் தோல்வியுற்றது என்ற ஒரு கட்டமைப்பு வட இந்தியாவில் பல மூத்த வட இந்திய தலைவர்களும் வந்துவிட்டது. திக்விஜய் சிங் உள்பட. திக்விஜய் சிங் ஓப்பனாவே சொல்றாரு, நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் ஓப்பனா சொல்றாரு, We got defeated because of Udhayanidhi Stalin Sanatan Dharma speech, which was exploited by B J P very well என்றெல்லாம் சொல்லுகிறார். என்னிடமே சொல்லுகிறார்.
ஆனா காங்கிரஸ் தற்போது வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக தான பிரதான கூட்டணி கட்சியா கருதுறாங்க.
யாருங்க கேட்கிறாங்க? அழகிரி அழுதுட்டே இருப்பார், கடைசியில ரெண்டு சீட் அஞ்சு சீட்னு வாங்கின்னு வந்துருவாரு. மத்திய தலைமைக்கு அதிகமான சீட் வேண்டும் என்ற ஆசை, அது மூன்று மாதங்களுக்கு முன்பாக பரபர சரசர சுறுசுறுப்பு என்று இருந்தது. ஆனால் இந்த இந்தி கூட்டணியில் உள்ள கருத்து வேறுபாடுகள், குழப்பங்களை வைத்து, யாரும் தலைவர் இல்லை என்றதை வைத்து, மூன்று மாநிலங்களில் பாஜக வெற்றி அடைந்ததை வைத்து பார்த்தால் என்னை பொறுத்த மட்டில் திமுக தான் காரணமாக வர்ணிப்பார்கள் இந்தி கூட்டணி உடைவதற்கு.
சார், நீங்க சொல்றதுல இருந்தே ஒரே ஒரு சின்ன கேள்வி என்ன அப்படின்னா, இந்திய அளவுல ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வட மாநிலங்கள்லயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும் தேசிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும், பாஜகவும் சரி காங்கிரசும் சரி. அப்படி இருக்கும்போது தமிழகத்தை மட்டுமே வைத்து காங்கிரஸ் வந்து திமுக பேசுவதெல்லாம் பொறுத்து கொண்டால் இது இந்திய அளவுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது இல்லையா? அப்போ திமுகவை காங்கிரஸ் கலட்டி விடலாமே.
அதுக்காக ஆரம்பிச்சுட்டாங்க, கயற்று விடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சமயத்தில் இன்னும் இரண்டே மாதங்கள் இருக்கிறது. இந்த இரண்டு மாதங்களுக்குள் யாருடன் பேசுவது? எடப்பாடி பழனிசாமியுடன் பேசுகிறார்களா அல்லது தனி கூட்டமைப்பு அமைப்பார்களா? இல்லை என்றால் ஐந்து சீட் கொடுத்தால் அதை வாங்கி போவார்களா? இந்த மூன்று ஆப்ஷனை தவிர வேற ஒன்றுமே இல்லையே. ஆனாலும் நிர்பந்தம் காரணமாக திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும். காங்கிரசிற்கு குறைத்த சீட்டுகளை தருவார்கள். காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பணம் வருகிறது காங்கிரசிற்கு, அதை விட முடியாது. சந்தா, மாத சந்தா எம்எல்ஏக்களுக்கும் சில முக்கிய பொறுப்பாளர்களுக்கும் எப்படி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பதினைந்து கோடி கொடுத்தார்களோ, இது சொல்லாத செய்யாத ஒரு வதந்திகள் வட இந்தியாவில் வளர்ந்து வருகின்றன. அதற்கு முக்கிய முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி பாஜகவினுடைய கூட்டை முறித்தாரே, ஏதோ வாழம் தெரியாமலா காலை விட்டு இருப்பார். யாரோ ஒரு பேசி சொன்னதுனால் தான் விட்டுருக்காரு. சிறுபான்மையர் ஓட்டை நாங்கள் வாங்கி தருகிறோம் என்ற ஒரு அச்சான்யமும் அவர்களுக்கு இருந்தது, அழுத்தமும் இருந்தது. காங்கிரஸ் தலைவர்களுடன் யாரோ ஒரு அதிமுக சார்பில் பேசுகிறார்கள். அது மு க ஸ்டாலினுக்கும் தெரியும், தமிழக போலீசாருக்கும் தெரியும், தமிழக அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். அதை நடத்துபவர் யார் என்று கூட அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையாது மணிமாறன்.
நீங்க இப்ப குறிப்பிட்டிருந்தீங்க நிதி கொடுக்குறாங்க திமுக காங்கிரஸுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது தமிழகத்தை பொறுத்த மட்டும் வரைக்குமா இல்ல இந்திய அளவிலே நிதி கொடுக்குறாங்களா திமுக காங்கிரஸுக்கு?
அது டூ டூ ஜி காலத்திலேருந்து இந்தியாவுக்கே கொடுத்துருந்தாங்கல்ல. டூ ஜி ஊழல்
காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும்? இது உண்மையான தகவலா சார்?
ஒரு பேசக்கூடிய தகவல், உண்மையான தகவல் தவிர பேசக்கூடிய தகவல்கள் பல வட இந்திய செய்தித்தாள்களில் வந்ததை ஊர்ஜிதம் செலுத்துகிறேன். அதைத்தான் ஆ ராஜாவிடமிருந்து பல கோடிக்கணக்கான ரூபாய்களில் அகமது பட்டேல் வாங்கி கொடுத்தார். அதுவும் டூ ஜி ஊழல் பணம் என்றெல்லாம் கோர்ட்டு சட்டமன்றத்தில் அல்லது நீதிமன்றத்தில் பேசினார்களே, அதை குறிக்கோள் காண்பித்து தான் பேசுகிறேன். எது இருப்பினும் தமிழகத்தை பொறுத்த மட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் முக்கிய பங்கு வகிக்கும் அந்த கூட்டணியில். ஆனால் முப்பத்தொன்பது சீட்டுகளில் பற்பல சூழ்நிலைகளுக்கு இருப்ப இப்பொழுது இயற்கையின் சீற்றம், வெள்ளம், திமுகவில் உட்கட்சி சண்டை, லஞ்சம், ஊழல் போன்றவைகள்லாம் பார்த்து திமுகவிடமிருந்து காங்கிரஸ் ஒதுங்கத்தான் செய்யும். ஆனாலும் இழுத்து பிடிச்சி வச்சு உட்கார்த்துடுவாங்க.
அதிமுக பக்கம் போக முடியாது.
திமுக வந்து காங்கிரஸை இழுத்து பிடிச்சுக்கணும்னு சொல்றீங்களா?
காங்கிரஸ் திமுக இழுத்து பிடிக்கும். காங்கிரஸ் ரெண்டு ரெண்டு பக்கம் இப்ப பாருங்க, பீட்டர் அல்போன்ஸ் இருக்காரு, அவர் திமுக காரர் தானே, காங்கிரஸ்ல எங்க இருக்காரு? அவர் ஒரு ஏதோ ஒரு சிறுபான்மை கழகத்தை வச்சுட்டு அவர் கவர்மெண்ட்ல ஆபீஸ்ல அது மந்திரி அளவில் போயிட்டார். அவரு அவர் திமுகவுக்கு ஆதரவாகத்தானே பேசிக்கொண்டு வருகிறார். அதே மாதிரி இவிஎஸ் இளங்கோவன் சண்டை போட்டுக்கிறாங்க, அழகிரி இவிஎஸ் இளங்கோவனும். இவிஎஸ் இளங்கோவன் ஈரோடு தேர்தலில் திமுக சார்பாக வெற்றி பெற்றாலும் அதிமுக பக்கம் போக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பலரில் அவர் ஒருவராக இருக்கிறார். என்ன பண்றது, குழப்பம். அந்த ரெண்டு மாதத்தில் குழப்பம் வெளியே வந்து விடுமா? நீங்களே சொல்லுங்களேன். சீமான் இருக்கிறார், அதையும் தவிர நாம் தமிழர் கட்சியுடைய சீமானை தவிர பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய தேமுதிக, பிரமலதா விஜயகாந்த், இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க? அவங்களுக்கு ஒரு அலையன்ஸ் வந்து தான் ஆகணும். அது எப்பொழுது பேசுவார்கள்? குறிப்பாக சிறு கட்சிகள், ஜி கே வாசன், பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ், நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழ் நாம் நம் தமிழகம் நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமி, புதிய தமிழக கட்சி கிருஷ்ணசாமி, வீரபாண் ஜெகவீரப்ப பாண்டியன் அவர்கள் இருக்கக்கூடிய குல முத்து தேவேந்திர குல வேளாளர் கட்சி, இதெல்லாம் எங்க போவாங்க?
புதிய தமிழகம் கட்சி,
அவர்களுக்கு நிலை வேண்டாமா? திமுக வந்து எப்படி காங்கிரஸை கழட்டி விட நினைக்கிறதோ அதே மாதிரி அதிமுக கழட்டிட்டு போயிட்டாங்களே, வெளில போயிட்டாங்களே, நாலு மூணு மாசம் ஆயிடுச்சுங்களே. ஆனாலும் வட வட இந்தியா வட வட ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வட இந்தியாவில் திமுகவிற்கு எதிராக அதிமுக செயல்பட்டாலும் பாஜக வெற்றியை எடப்பாடி பழனிசாமி வரவேற்றிருக்கிறார், பாராட்டு தெரிவித்திருக்கிறார் நரேந்திர மோடிக்கு.
ஒருவேளை தமிழகத்துல கால்ஊன்ற நினைக்கக்கூடிய இந்த தேசிய கட்சிகள் இரண்டுமே
ஆனால் திமுக தலைவர் இருந்து ஒரு வாட்டி வாழ பாராட்டு தெரிவிக்க வரவில்லை எது வரைக்கும். ஏன் அது? இதெல்லாம் கேட்பாங்கல்ல.
சார், தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே இரு பெரும் தேசிய கட்சிகள் இரண்டுமே திராவிட கட்சிகளை சார்ந்துதான் இப்ப வரைக்குமே தேர்தலை சந்திச்சுட்டு வராங்க. இந்த சமயத்துல காங்கிரஸ் வந்து நீங்க சொல்ற மாதிரி திமுகவுடைய கூட்டணியில இருந்து வெளியேறுது அப்படின்ற பட்சத்துல இந்த தேர்தல்ல காங்கிரஸ் தானே சார் மிகப்பெரிய அடி விழும்.
ஆமா, காங்கிரஸ் வட இந்தியாவில தலைமை இல்லைங்க. மல்லிகார்ஜுன் கார்கே யாருன்னு கேட்கிறாங்க? ராகுல் காந்தி ஊதி விட்டாங்க, நீங்க வேற. மல்லிகார்ஜுன் கார்கே தாத்தா அவன் மெதுவா நடந்து போறார், ரத்தோட சரி அவ்வளவுதான். கர்நாடக அரசாங்கத்தை உட்கார்ந்துட்டாரே தவிர மீதி ஒண்ணு பாச்சா பழிக்காதீங்க வட இந்தியாவில. அவர் ஒரு தென்னிந்தியர் என்று பீகாரில் இருக்கக்கூடிய லாலு யாதவே கிண்டல் பண்றது, ஏத்த மதராசியே அப்படிங்கிறாங்க.
ஓ கியா கரேகா இந்த ராக்கர்க்கு, சோனியா காந்தி கோ லேக்கே ஆ ஜாओ அப்படின்லாம் சொல்றாரு லாலு யாதவ். மல்லிகார்ஜுன் கார்கே ஏளத்தனமாக பேசுகிறார். ராகுல் காந்தி திருமணம் எப்பொழுது செய்ய போகிறேன் என்று கேட்கிறார். ஆக மொத்தம் லாலு யாதவ் கூட காங்கிரஸை ஒதுக்கி விட்டாரே. வட இந்தியாவில் காங்கிரஸ் ஒரு காகித புலியாகிவிட்டதே.
இதற்கு காரணம் காங்கிரசினுடைய தற்போதைய தலைவர் தென்னிந்தியாவை சேர்ந்த நபர் என்பதனாலதானா
ராகுல் காந்தியினுடைய உளறுவாய்த்தனம். ராகுல் காந்தி சைனாவை பற்றி பேசுகிறார், அதனால ஓட்டு வருமாங்க? தமிழ்நாட்டுல ஸ்ரீபெரும்புதூரோ இல்ல தஞ்சாவூர்லயோ போய் அதானி ஒழிக சைனா ஒழிகன்னு எவங்க ஓட்டு போட போறாங்க? அவர்களுக்கு தெரிஞ்சது ஜெயலலிதா, மூ மூப்பனார், ஜி கே வாசன், ராஜகோபாலன், மணிமாறன் போன்றவர்கள் தான். சைனாக்காரனை பத்தி அவங்க கேட்கறாங்க. அதை பத்தி சைனா பத்தி அவரு ராகுல் காந்தி கொஞ்சம் இதுவாயிடுச்சு, கஷ்டமாயிடுச்சு. கொஞ்சம் ஏதோ ஒரு அடிக்கடி ஃபாரின் போயிடுறாரு. வியாதியா இல்ல உறவா தொந்தரவா என்ன தெரியல.
சார்? ஒரு தேசிய கட்சியினுடைய முகமா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி கூட சார் இந்த பிரச்சனைகள் எல்லாம் முன்னெடுத்து பேச முடியும்.
காங்கிரஸ் ஒழித்தது, காங்கிரஸ்
அதனாலதான் சார் அவர் இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கிறாரு.
கேட்டு கேட்டுட்டாருன்னா அதனால ஓட்டு வரலைங்களே தம்பி. வட இந்தியாவில வழிச்சிட்டு போயிடுச்சுங்களே. அதே
ஓட்டு மட்டும் இல்ல சார், அதுக்கான பதிலுமே அரசு கிட்ட இருந்து வரல.
அவசியமே இல்லையே, அவசியமே இல்லையே. பதில் வரணும். இவர் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு என்ன இருக்குதுங்க? அவர் ஏதாவது ஒரு பேச்சு கேட்டு மன்னிப்பு கேட்கிறாரு சுப்ரீம் கோர்ட்ல போய், ஏன் பேர்ல பேசிட்டு சொல்லுங்களேன். பொய் வாக்குறுதிகளை தந்தார்கள், அதைத்தானே நிராகரித்தனர் வட இந்திய வாக்குறுதிகள். அதாவது மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்றவர்கள்லாம் கர்நாடகால ஒத்துனுட்டாங்க. ஏன் சோனியா காந்தி மகள் பிரியங்கா காந்தியினுடைய பிரச்சாரம் தோல்வி அடைந்தது வட இந்தியாவில்? அதெல்லாம் யோசிக்கணும் இல்லையோ? அதனால தான் ஒரு அழுத்தம் மு க ஸ்டாலினுக்கு வந்து விட்டது. மு க ஸ்டாலினுக்கு நான்கு பக்கத்திலிருந்து அழுத்தம். ஒன்று இயற்கை சீற்றம், இன்னொன்று வந்து பொலிட்டிக்கலா காங்கிரஸ் செய்வது, மற்றொன்று திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் அதிமுக காங்கிரஸ் உறவை வலுப்படுத்தலாமா என்று ஒரு சதி திட்டம் போடுவது திமுகவிற்கு எதிராக. அதெல்லாம் தெரிஞ்சுன்னு தான் இருக்கார் அவர் மு க ஸ்டாலின். மு க ஸ்டாலினுக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது. ஐம்பது வருஷம் அரசியல் இருக்காருன்னா சும்மா இல்லைங்க மணிமாறன். அவருக்கு தெரியுது என்ன நடப்புகள்னு தெரியுது. அதை தவிர அரசியல் புயல், வட இந்தியாவில் நான்கு மாநிலங்களில் பாஜக வெற்றி, மூன்று மாநிலங்களில் பாஜக வெற்றி பெற்றது. அதையும் தவிர காங்கிரசுக்குள்ள இருக்கிற குழப்பம், அதையும் தவிர பசுமூத்திரத்தை சாப்பிடுவர்கள் வட இந்தியர்கள் வாக்காளர்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டார்கள். அதை திமுக எம்பி பேசினாரு, அப்துல்லா பேசியது. இது எல்லாம் ஒன்றே ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள் மணிமாறன், தங்களுடைய தொலைக்காட்சி மூலமாக மத்திய பாஜகவினுடைய மனதில் என்ன இருக்கிறது என்று கேட்டால், ஆர்டிகிள் த்ரீ செவன்டியை நாங்கள் எடுத்து விட்டோம், ஸ்ரீநகர் நம்ம பக்கம் வந்துடுச்சு, இவ்வளவு பெரிய சாதனையை செய்தது திராவிடம், திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக போன்றவைகள் எல்லாம் அவர்கள் ஊதி விட்டுருவாங்க சாதாரணமாக. இப்ப பாருங்க, அதிமுக நாலு ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் குழப்பங்கள் வரக்கூடிய அளவிற்கு திமுகவுடைய அவல நிலை. திமுக வந்து ஒரு பெரிய சர்ச்சையில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. குடும்ப பிரச்சனை, ஊழல், பொதுமக்களிடையே விரோதம், காங்கிரஸ் வேண்டுமென்றே விளையாடுகிறார்கள். கமல்ஹாசன் வருவாரா வரமாட்டாரா தெரியவில்லை. அதிமுகவினுடைய எதிர்ப்பு, அதிமுக பலமாவது, அண்ணாமலையுடைய சுற்றுப்பயணம், இதெல்லாம் ஒரு பிரச்சனை மு க ஸ்டாலினுக்கு. இதுல இருந்து எப்படி வெளில வரப்போறார் அவர்?
சார், இப்போ இந்த தருணத்துல இத்தனை பிரச்சனைகள் இருந்தாலுமே பாஜகவும் சரி காங்கிரசும் சரி, பாஜக கூட இப்போ தனித்து போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்ததா சொல்லப்படுது. ஆனா தேசிய கட்சிகளால தற்போது வரைக்குமே ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாம தானே சார் திணறிட்டு இருக்காங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்.
யாரு?
பாஜகவும் சரி காங்கிரசும் சரி.
ஒன்னே ஒண்ணு, சோனியா காந்தி அம்மையார் சென்ற மாதம் சென்னைக்கு வந்திருந்த பொழுது பிரியங்காவுடன் சத்தியமூர்த்தி பவனில் காங்கிரஸ்காரர்களிடம் பேசும் பொழுது ஓப்பனாக சொன்னார் சோனியா காந்தி அம்மையார், தமிழகத்தில் பாஜக வளர்ந்து வருகிறது, அண்ணாமலை சுற்றுப்பயணம் செய்கிறார், நாங்க நீங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அவன் திமுக ஜாலரா அடிச்சுட்டு பைசா வாங்கிட்டு தூக்கிட்டு சாப்பிட்டு போயிடுறான். அதோட முடிஞ்சு போச்சு. காங்கிரஸ் வளர்ந்தா என்ன, வளராட்டா அவங்களுக்கு என்ன ஆச்சுங்க? திமுக தோளில் தானே காங்கிரஸ் இருக்குது. அந்த சைக்கிள் போனா பின்னாடி உட்காந்துட்டு போறாங்க, டபுள்ஸ் போறாங்க, அதோட சரி முடிஞ்சு போச்சு. காங்கிரஸ் என்பது தமிழகத்தில் செத்து போச்சு, அழிந்து விட்டது. காங்கிரஸ் என்பது வட இந்தியாவிலும் சரி தென்னிந்தியாவிலும் சரி, குறிப்பாக தமிழகத்திலும் சரி, தலைமை இல்லை. அடித்துக் கொள்ளுகிறார்கள், பித்துக் கொள்கிறார்கள். பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் விட்டு விட்டு சென்று விட்டனர் காங்கிரஸை விட்டு. அதுதான் ஒரு யதார்த்தம் நிலை என்று நான் நினைக்கிறேன் மணிமாறன்.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்பவே நன்றி சார்.
நமஸ்தே, நமஸ்தே, நமஸ்தே.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.